உலகின் மிக கொடூரமான சர்வாதிகாரிகளை எடுத்தால் அதில் நிச்சயம் இவர் இடம்பெறுவார். மற்ற சர்வாதிகாரிகளு தேசம், இனம் போன்ற சில நோக்கங்கள் இருந்தன. ஆனால் எந்த நோக்கமும் இல்லாமல் மனித வேட்டையாடிய கொடிய மனிதர்தான் இந்த இடி அமீன். ஆறு புள்ளி நான்கு அடி உயரம், நூற்று முப்பத்தைந்து கிலோ எடை, கருநிற தோற்றம் கொண்ட இடி அமீன் இளமையில் குத்துச்சண்டையாக இருந்தவர். வெளியே தெரிந்த தகவல்களின்படி இவருக்கு ஆறு மனைவிகள் இருந்தனர். நாற்பத்தி மூன்று முதல் ஐம்பத்தி நான்கு குழந்தைகள் இருந்திருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இடி அமீனின் வாழ்க்கை வரலாற்றை பார்க்கலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு வடமேற்கு உகாண்டாவில் உள்ள கொபோகோவில் காக்வா மற்றும் லிப்பரா தம்பதிக்கு பிறந்தவர்தான் இடி அமீன். தனது அடிப்படை கல்வியை பெற்ற பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தாறாம் ஆண்டு அமீன் பிரிட்டிஷ் காலனித்துவ இராணுவத்தின் படைப்பிரிவான கிங்ஸ் ஆப்பிரிக்கன் ரைபிள்ஸில் கர் சேர்ந்தார். அவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்பது இல் ஷிஃப்டா கிளர்ச்சியாளர்களை எதிர்த்து போராட சோமாலியாவுக்கு அனுப்பப்பட்டார். பின்னர் கென்யாவில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்திரண்டு முதல் ஐம்பத்தாறு வரை மோ மாவ் கிளர்ச்சியை அடக்கிய போது ஆங்கிலேயர்களுடன் போரிட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்பது இல் அவர் இராணுவத்தில் உயர் பதவியை அடைந்தார். மேலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தாறு வாக்கில் அவர் ஆயுதப்படைகளின் தளபதியாக நியமிக்கப்பட்டார். பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் எழுபது ஆண்டுகளுக்கும் மேலாக உகாண்டா அக்டோபர் ஒன்பது, பத்தொன்பது அறுபத்திரண்டு மைனஸ் இல் சுதந்திரம் பெற்றது. மேலும் மில்டன் ஒபோட் நாட்டின் முதல் பிரதமரானார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்கு வாக்கில் உகாண்டா இராணுவத்தின் அளவு மற்றும் சக்தியை விரிவுபடுத்த உதவிய இடி அமீனுடன் மில்டன் ஒபோட் ஒரு கூட்டணியை உருவாக்கினார். இந்த இருவரும் பிப்ரவரி ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தாறு இல் காங்கோவிலிருந்து தங்கம் மற்றும் தந்தங்களை கடத்தியதாக குற்றச்சாட்டு எழுந்தது. எனினும் ஒபோட் அரசியலமைப்பை இடைநீக்கம் செய்து தன்னை நிறைவேற்று ஜனாதிபதியாக அறிவித்தார். சிறிது காலத்திற்குப் பிறகு தென்மத்திய உகாண்டாவில் புகாண்டாவின் சக்தி வாய்ந்த இராச்சியத்தை ஆட்சி செய்த கிங் ஃப்ரெடி என்றும் அழைக்கப்படும் கிங் முடேசா துவை அகற்றுவதற்கு ஒபோட் அமீனை அனுப்பினார். பாத்திரம் கழுவும் வேலை பார்த்து இன்று கோடிகளில் சம்பாதிக்கும் தமிழர். யார் இந்த பிரேம் கணபதி? எனினும் மில்டனுக்கு இடி அமீன் மீது சந்தேகம் ஏற்பட தொடங்கியது.
மில்டனை கொலை செய்ய பல முயற்சிகள் நடந்ததும் இதற்கு காரணம். எனவே காமன்வெல்த் அரசாங்க தலைவர்கள் மாநாட்டிற்காக சிங்கப்பூர் செல்லும் வழியில் அவரை கைது செய்ய உத்தரவிட்டார். ஆனால் அது நடக்கவில்லை. அதிபர் மில்டன் இல்லாத நேரத்தில் இடி அமீன் தாக்குதலை மேற்கொண்டார். ஜனவரி இருபத்தைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்று அன்று மில்டனின் ஆட்சியை கவிழ்த்து அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டைக் கைப்பற்றியதுடன் மில்டர் ஒபோட்டை நாடு கடத்தினார். இடி அமீனின் கொடுங்கோல் ஆட்சி. ஆட்சிக்கு வந்ததும் ஒபோட்டிற்கு விசுவாசமாக இருந்த கிறிஸ்தவ பழங்குடியினரான அச்சோலி மற்றும் லாங்கோ மீது இடி அமீன் வெகுஜன மரண தண்டனையை தொடங்கினார். எனவே அவர் அச்சுறுத்தலாக கருதப்பட்டார். மாநில ஆராய்ச்சி பணியகம் ஏஎஸ்ஆர்பி மற்றும் பொது பாதுகாப்பு ஒற்றுமை பிஎஸ்யு போன்ற பல்வேறு உள் பாதுகாப்பு படைகள் மூலம் அவர் பொது மக்களை பயமுறுத்தத் தொடங்கினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்திரண்டாம் ஆண்டில் ஐம்பதாயிரம் முதல் எழுபதாயிரம் வரை இருந்த உகாண்டாவின் ஆசிய மக்களை அமீன் வெளியேற்றினார். இதன் விளைவாக உற்பத்தி, விவசாயம் மற்றும் வர்த்தகம் ஆகியவை அவர்களுக்கு ஆதரவளிப்பதற்கான பொருத்தமான ஆதாரங்கள் இல்லாமல் பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்தது. பாலஸ்தீன விடுதலைக்கான மக்கள் முன்னணி பிஎஃப்எல்பி இஸ்ரேலில் இருந்து பாரிசுக்கு ஏர் பிரான்ஸ் விமானத்தை ஜூன் இருபத்தேழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறு அன்று கடத்திய போது இடி அமீன் பயங்கரவாதிகளை வரவேற்று அவர்களுக்கு துருப்புக்கள் மற்றும் ஆயுதங்களை வழங்கினார். ஆனால் இஸ்ரேலிய கமாண்டோக்கள் பணய கைதிகளை மீட்டபோது அவமானப்படுத்தப்பட்டார். அதைத் தொடர்ந்து பல விமான நிலைய பணியாளர்கள் இஸ்ரேலுடன் சதி செய்ததாக நம்பப்படும் நூற்றுக்கணக்கான கென்யர்கள் மற்றும் வயதான பிரிட்டிஷ் பணய கைதிகள் முன்பு அருகில் உள்ள மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டவர்களை தூக்கிலிட இடி அமீன் உத்தரவிட்டார். இடி அமீனின் ஆட்சியில் சுகாதாரத்துறை அமைச்சர் இடி அமீனை பற்றி எழுதிய புத்தகத்தில் யாருக்கும் தெரியாத விஷயங்களை குறிப்பிடுகிறார். அதில் மனித மாமிசத்தின் சுவை குறித்து பல அமைச்சர்களிடம் பேசியதாகவும் சிறுத்தை மற்றும் குரங்கு சதையுடன் ஒப்பிட்டு பேசியதாகவும் கூறியுள்ளார். அவர் தனது மனைவிகளின் முன்னாள் காதலர்கள் அனைவரையும் கொன்றுவிடுவாராம். ஒருமுறை இடி அமீனின் ஐந்தாவது மனைவி அவரின் ரகசிய அறையை பார்க்க வேண்டும் என்று அங்கு நுழைந்தாராம். அப்போது தனது காதலனின் தலையை வெட்டி குளிர்சாதன பெட்டியில் வைத்திருந்ததை பார்த்து பெரும் அதிர்ச்சி அடைந்தாள். இடி அமீன் அந்த நாட்டில் எத்தனை பெண்களுடன் தொடர்பு வைத்திருந்தார் என்ற கணக்கே இல்லை. அதற்காக யாரையும் கொல்லவும் அவர் தயாராக இருந்தாராம். நாட்டின் தலைநகரான கம்பாலாவில் உள்ள அரசு மருத்துவமனையில் உடல் உறுப்புகள் காணாமல் போன சடலங்கள் அடிக்கடி காணப்படுகின்றன.
அவனால் கொல்லப்பட்டவர்களின் சடலங்களுடன் சில காலம் தனிமையில் இருப்பாராம். இதுவரை இடி அமீனால் கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை மூன்று பூஜ்ஜியம் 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 மைனஸ்க்கும் அதிகமாகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பது மக்கள் புரட்சி காரணமாக நாட்டை விட்டு ஹெலிகாப்டரில் இடி அமீன் லிபியாவுக்கு தப்பிச் சென்றார். பத்து ஆண்டுகள் அங்கு இருந்தும் நாடு திரும்ப முடியாமல் சவுதி அரேபியாவில் தஞ்சம் அடைந்தார். எழுபத்தெட்டு வயதில் பல மாதங்கள் கோமா நிலையில் இருந்தார். மரணப்படுக்கையில் இருந்தபோதும் அப்போதைய அரசு உகாண்டாவுக்கு வர மறுத்தது. கொடூரம் என்ற வார்த்தைக்கு உருவம் கொடுத்தால் இடி அமீனா இருக்கலாம் என்பதில் மாற்றுக் கருத்து இல்லை.